Thiruvarur மாவட்டம் கீழமணலி, பூந்தாலங்குடி, சேந்தனாங்குடி, வடகரை, கருப்பூர், புனவாசல் உள்ளிட்ட கிராமங்களில் ஐந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமங்களைச் சேர்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள், வெளியூர் வேலைக்கு செல்லக்கூடிய விவசாய தொழிலாளர்கள் thiruvarur, Mannargudi உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்வதற்கு பேருந்து வசதி இல்லாததால் எட்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று கமலாபுரம், மாங்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று பேருந்தில் பயணம் செய்ய வேண்டிய நிலை இருந்து வந்தது. மேலும் பள்ளி கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இருசக்கர வாகனம் இருந்தால் மட்டுமே நேரத்திற்கு பள்ளி அல்லது கல்லூரிக்கு செல்ல முடியும். இந்த நிலையில் இந்த பகுதிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் thiruvarur மாவட்ட நிர்வாகத்திற்கும் thiruvarur சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் அவர்களிடமும் தங்கள் பகுதிக்கு பேருந்து வசதி செய்து தர வேண்டுமென நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த நிலையில் மன்னார்குடியில் இருந்து கமலாபுரம் வழியாக பூந்தாலங்குடி, கீழமணலி, வடகரை, மாங்குடி வழியாக thiruvarur பகுதிக்கு தற்பொழுது பேருந்து சேவை ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த பகுதி பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் இந்த பேருந்தில் thiruvarur, Mannargudi உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று வருகின்றனர். மேலும் இந்த பகுதி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் தங்களது கோரிக்கையை ஏற்று பேருந்து வசதி செய்து கொடுத்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் thiruvarur சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோருக்கு தங்களது மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துள்ளனர்.